ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம T N P S C group ஃபோரில் Tamil pyq கேட்க பார்க்க போகிறோம். இதில் வந்து நான் ரெண்டு டாபிக் மட்டும் இன்னைக்கு எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து வேர்ச்சொல் அறிக, அதுக்கப்புறம் செகண்ட் டாபிக் வந்து சரியான Tamil சொல் அறிக. நம்மளுக்கு வந்து இது ரெண்டுமே கேட்பாங்க. இங்கிலீஷில் கொடுத்துட்டு Tamil அதை கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, அப்புறம் வேர் சொல் கண்டுபிடிக்கிறது. இன்னைக்கு நம்ம வேர் சொல் மட்டும் தான் பார்க்குறோம். வேர் சொல் வந்து நீங்கள் ஈஸியாக எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அது நார்மலாகவே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இருந்தாலும் அதுக்கு ஒரு க்ளூ எப்படி அப்படின்னா, ஒரு ஆக்ஷன் இல்லைன்னா ஒரு கட்டளை, ஒரு கட்டளை கட்டளை வார்த்தை மாதிரி இருக்கும். ஸோ கட்டளை வார்த்தை இருந்துச்சு அப்படின்னா அது வந்து வேர்ச்சொல், அவ்வளோதான். இப்போ வந்தான் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். இந்த கொஸ்டின்ல ஆன்சர் வந்து நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணணும். மூணு ஆப்ஷன் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் வந்தால், வா, வந்து அப்படிங்கிறது. ஸோ வந்தால் மாணவி அந்த மாதிரி எல்லாம் வந்துச்சுன்னா அது பெயர் சொல்லா போயிடும் இல்லையா? ஸோ கன்ஃபியூஷன் வேண்டாம். நான் மீதி சாய்ஸ்க்கெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் தரல, ஜஸ்ட் வேர் சொல் மட்டும் ஆன்சர் என்னன்னு பார்த்துடலாம். வா அப்படிங்கிறது ஒரு கட்டளையா இருக்கா? ஸோ அதனால வந்தான் அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் வா. படித்து கொஸ்டின், படித்த, படி, படித்தான், படி. ஓடினான், ஓடினவன், ஓடிய, ஓடு. ஸோ ஓடு is the answer. இதுக்கு மட்டும் நான் சொல்லிடுறேன், ஓடிய அப்படின்னு வராது. ஏன்னா ஓடிய மாணவன், ஓடிய மாணவி அந்த மாதிரி பெயர் வரலாம். அதனால இது வந்து ஓடு அப்படிங்கிறது ஒரு கட்டளை வாக்கியமா இருக்கா, கட்டளை வார்த்தையா இருக்கா, அதனால இது வந்து லைக் என்னது வேர்ச்சொல். நெக்ஸ்ட் தின்றான், தின்று, தின்ற, தின். ஸோ தின் இதுதான் ஆன்சர். கண்டான், கண்டு, கான், கண். ஸோ அதோட ஆன்சர் வந்து கான் அப்படிங்கிறது தான். ஏன் கண் வராது? கண் வராது. ஓகே, கான் அப்படிங்கிறது தான். கண் அப்படிங்கிறது கட்டளை வார்த்தையும் கிடையாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, கண் அப்படிங்கிறது நம்மளுடைய ஐஸை குறிக்கும் இல்லையா? ஆனா இங்க கண்டான் அப்படிங்கிற வார்த்தை ஒரு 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 வேர்டு தான் இங்க இருக்கு. கண்டான் அப்படிங்கறத நம்மளுக்கு சொல்றாங்க, அவன் பார்த்தான் அப்படிங்கிறது. ஆனா நம்ம இங்க கண் அப்படிங்கிறது டிக் பண்ணிட்டோம்னா இது ஒரு உறுப்பை குறிக்குது இல்லையா? அதனால இது வராது. கான் அப்படிங்கிறது கட்டளை வாக்கியமாவும் இருக்கு. ஸோ கான் அப்படிங்கிறது தான் ஆன்சர். நெக்ஸ்ட் சரியான Tamil சொல் கண்டுபிடிக்கணும். So first one manager, option வந்து தலைவர், மேலாளர், மேற்பார்வையாளர். ஆன்சர் மேலாளர். பிரீஃப் கேஸ் குறும்பெட்டி, தூக்குப்பெட்டி, கைப்பெட்டி, குறும்பெட்டி. கோர்ட் உயர் நீதிமன்றம் அப்படின்னா ஹைகோர்ட், வழக்கு மன்றம், நீதிமன்றம். ஸோ கோர்ட் அப்படிங்கிறது ஜஸ்ட் நீதிமன்றம் அப்படிங்கிறது தான் ஆன்சர். தாலுகா ஆபீஸ், இது வந்து நம்ம பாலிட்டிலேயே படிச்சிருப்போம். தாலுகா அலுவல், தாலுகா இடம், வட்டாட்சியர் அலுவலகம். ஸோ தாலுகா அப்படிங்கிறது தாலுகா ஆபீஸ்ங்கிறது Tamil ல வட்டாட்சியர் அலுவலகம். இங்க வந்து தாலுக் அப்படிங்கிற இங்கிலீஷ்ல இருக்கிறத அப்படியே இங்க கொடுத்திருக்காங்க. ஆபீஸ் அலுவல், ஓகே, அலுவலகம் இங்க வருது. நீங்க தாலுகா இடம். ஸோ இது ரெண்டுமே ராங். ஆன்சர் வந்து வட்டாட்சியர் அலுவலகம். பேலன்ஸ்டு டயட், சமச்சீர் உணவு, சரியான உணவு, ஆரோக்கிய உணவு. இங்க வந்து பேலன்ஸ்டு அப்படின்னு கொடுத்திருக்காங்களா? டயட் உணவு, ஓகே. பேலன்ஸ்டு அப்படிங்கிறது வந்து சமச்சீர், சமம். ஸோ பேலன்ஸ் டயட் அப்படிங்கிறது பேலன்ஸ் சமச்சீர் உணவு. ஸோ இது போல தினமும் pyq தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.